கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் ஒரு மொழிப்பாடமாக கூட தமிழ் இல்லை. ஆனால் சமஸ்கிருதம் கட்டாய மொழிப்பாடமாக இருக்கிறது. மோடி அரசு என்ன சொன்னாங்க? தேசிய கல்விக் கொள்கையில் 5ஆம் வகுப்பு வரை தாய்மொழி வழி கல்வின்னு சொன்னாங்க. ஆனால் மத்திய அரசாங்கம் நேரடியாக நிர்வாகம் செய்யக்கூடிய கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் இல்லை, தமிழுக்கு நிரந்தர ஆசிரியர்கள் இல்லை. இது எவ்வளவு பெரிய கேவலமான விஷயம் யோசிச்சு பாருங்க. தமிழ்நாட்டில் தமிழ் படிக்காமலேயே ஒரு பள்ளிக்கூடத்தில் ஒருத்தர் படித்து பாஸ் பண்ணி போக முடியுதுன்னு சொன்னால் இது தமிழ்நாட்டுக்கு அவமானம். கட்டாய கல்வி உரிமை சட்டம் ஒரு மாணவனுக்கு 8வது வரை தாய்மொழி கல்வி கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறது. ஆனால் ரைட் டு எஜுகேஷனுக்கு எதிராக மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த தேசிய கல்விக் கொள்கைக்கும் எதிராக மத்திய அரசு பள்ளிகளிலேயே தமிழ் இல்லை என்பது வெட்கக்கேடு, வேதனையாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளிகளிலும் உடனடியாக கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் கட்டாய மொழி பாடமாக இருக்க வேண்டும் என்று மோடி அரசை, ஒன்றிய அரசை மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் இந்த போராட்டத்தின் மூலம் கேட்டுக்கொள்கின்றோம். தொடர்ச்சியாக நரேந்திர மோடி அவர்கள் உலகத்தில் பல நாடுகளுக்கு செல்கின்றார், தமிழை பற்றி பேசுகிறார், திருவள்ளுவரை பற்றி பேசுகிறார். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய பள்ளியில் தமிழ் ஏன் வைக்கல? தமிழ் ஏன் அங்கே இல்லை? தமிழ்நாட்டு பையன் தமிழே படிக்காமல் எப்படி தாய்மொழி மேலே அவனுக்கு பற்று வரும்? தமிழே தெரியாமல் ஒரு குழந்தை தமிழ்நாட்டில் வளரக்கூடாது, ஒரு மொழி பாடமாக கூட இல்லை. உடனடியாக நரேந்திர மோடி அவர்கள் நடவடிக்கை எடுத்து தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளிலும் தமிழ் கட்டாய ஒரு மொழி பாடமாவது முதல்ல இருக்கணும். நீங்கள் போய் இங்கே இருக்கக்கூடிய சூலூரில் இருக்கிற கேந்திரிய வித்யாலயாவில் பாருங்கள், நம்ம இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய கேந்திரிய வித்யாலயாவில் போய் பாருங்கள், தமிழ் கட்டாய பாடமாக இல்லை, சமஸ்கிருதம் இருக்குது. நான் கேட்குற சமஸ்கிருதம் எதுக்கு? அந்த சமஸ்கிருதத்தை பற்றி படித்து என்ன பண்ண போகிறான்? ஏன் சமஸ்கிருதம் சட்டாய மொழியாக வைக்கிற? ஆனால் சமஸ்கிருதம் எதுவுக்கும் உதவாத மொழி. இந்தியா முழுசும் 12,000 பேர் தான் சமஸ்கிருதம் பேசுகிறான். சமஸ்கிருதம் யாருக்கும் தாய்மொழி இல்லை. ஆனால் அந்த சமஸ்கிருதம் தமிழ்நாட்டில் கட்டாய மொழி பாடமாக இருக்கிறது. ஆனால் 10 கோடி பேர் உலகம் முழுவதும் பேசுகின்ற மொழி, 5000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுத்து வடிவம் பெற்ற மொழி தமிழ் மொழி. ஆனால் அந்த தமிழ் மொழி தமிழ்நாட்டிலே படிப்பதற்கு வாய்ப்பில்லை என்று சொன்னால் இப்படிப்பட்ட அவமானம் தமிழ்நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியும் நரேந்திர மோடியும் இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று இந்த போராட்டத்தின் மூலம் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உண்மையிலேயே உங்களுக்கு தமிழ் மீது அக்கறை இருந்தால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற கேந்திரிய வித்யாலயா பள்ளிகளில் தமிழ் கட்டாய மொழியாக்கப்பட வேண்டும் என்று மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் ஒன்றிய அரசை, மோடி அரசை கேட்டுக்கொள்கிறது.